அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். காட்டு நெல்லிக்காய், இந்தியன் gooseberry, பெரிய நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் அப்படின்னு பல பேரில் இதை சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். காரணம், இதில் அளவுக்கு அதிகமாக வைட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு விதமான அற்புதமான சத்துக்கள் நிறைந்திருப்பதால் தான் இந்த நெல்லிக்காவை நம்ம தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் நமக்கு உயிரை கொல்லக்கூடிய நாட்பட்ட எந்தவித வியாதிகளும் வராது அப்படின்னு சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதத்திலும் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. இந்த நெல்லிக்காவில் இருக்கக்கூடிய சத்துக்களும் இந்த நெல்லிக்காவை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பத்து விதமான சுவாரஸ்யமான பயன்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். காட்டு நெல்லிக்காய் அப்படின்னு பிரபலமாக எல்லோருக்கும் தெரியக்கூடிய இந்த ஒரு பழம் நமக்கு நோயே வராத அளவுக்கு நம்ம உடம்புக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் தரக்கூடிய சத்து வாய்ந்த ஒரு கனி. இந்த நெல்லிக்காவில் வைட்டமின் சி ஆரஞ்சை விட எட்டு மடங்கு அதிகமாக இருக்குது. பழங்களிலே காய்கறியிலே அதிகமான வைட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய ஒரே பழம் இந்த நெல்லிக்காய் தான். இது பழ வகை சார்ந்தது இருந்தாலும் பேர் வழக்கத்துக்கு நம்ம நெல்லிக்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். இதில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது, வைட்டமின் இ இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது, iron, calcium, magnesium, dietary fibre இது போல் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பழம் தான் இந்த நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காவை குழந்தையிலிருந்து வயதான முதியவர்கள் வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழம். தினமும் நம்ம சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நன்மையாக நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். காரணம், இந்த நெல்லிக்காவில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஒரு நூறு கிராம் நெல்லிக்காவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆறுநூறு மில்லிகிராம் வைட்டமின் சி சத்து நிறைந்திருக்கு. இதில் ஆரஞ்சுலேயும் வைட்டமின் சி இருக்குது. ஆனால் அதை விட இதில் அதிகமான அளவு வைட்டமின் சி இருப்பதால் தான் ஆரஞ்சை விட நெல்லிக்காவை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. மேலும் வைட்டமின் சி இதில் அதிகமாக இருப்பதால் நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாகவே அதிகரிக்கக்கூடிய வல்லமை இதில் இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து நெல்லிக்காவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் பெற்ற ஒரு நபராக நீங்கள் திகழ்வீங்க. இரண்டாவது நன்மையாக இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். சுகர் பேஷண்ட் எல்லாருமே இந்த நெல்லிக்காவை சாப்பிட்லாம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சர்க்கரையை குடல் உறிஞ்சுவதை தடுக்கக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காவில் உண்டு. அதனாலே சர்க்கரையின் அளவு அதிகரிக்காமல் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காவில் இருக்கக்கூடிய வைட்டமின் சிக்கு உள்ளது.
மேலும் இந்த நெல்லிக்காயானது கணையத்தில் இருக்கக்கூடிய இன்சுலின் சுரப்பியை அதிகரிக்க பேருதவியாக இருப்பதால் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காய்க்கு உண்டு. அதனால் நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இந்த நெல்லிக்காயை தினமும் வெறும் வயிற்றில் காலையில் சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியும். மூணாவது நன்மையாக, நம்மளுக்கு தெரியாமல் நாம் சில நச்சு பொருட்களை உள்ளே சாப்பிடுவோம். அந்த நச்சுக்கள் நம்ம ரத்தத்தில் கலந்திருக்கும். நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காவில் உள்ளது. நெல்லிக்காவில் வைட்டமின் சி நிறைந்திருக்கு. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் சம்பந்தமான பொருட்களை வெளியேற்றவும் மேலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆர்பிசியை அதிகரிக்கவும் இது பேருதவியாக இருக்கும். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நாம் நெல்லிக்காவை ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். அப்படி ஜூஸ் போட்டு குடிக்கும்போது அதில் கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்லாம். இதனால் ரத்தத்தில் ஆர்பிசி அதிகரிக்கும், ஒயிட் பிளட் செல் அதிகரிக்கும், ரத்தம் சுத்தமாக இருக்கும். நாலாவது நன்மையாக மலசிக்கலை சரி பண்ணக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காவில் உண்டு. நூறு கிராம் நெல்லிக்காவில் ஐந்து கிராம் ஃபைபர் இருக்குங்க. இதனால் நம்ம சாப்பிடக்கூடிய சத்தை நல்ல முறையில் செரிமானமாக்கக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காய் உண்டு. நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரவே வராது. அதே போல் குடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையை ஏற்படாத வண்ணம் இது தடுக்கும். குடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆக சிறந்த ஒரு மருந்தாக இந்த நெல்லிக்காவை சொல்கிறாங்க. குடலில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடல் புண்ணாக இருந்தாலும் சரி, இதை சரி பண்ணக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காவில் உள்ளது. அதனால் நெல்லிக்காவை நீங்கள் தினமும் எடுத்துட்டீங்க அப்படின்னா மலச்சிக்கல் சரியாகும், குடல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் பிரச்சனையும் குணமாகும். ஐந்தாவது நன்மையாக, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மொபைல் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. அதே போல் டிவி, ஃபோன், லேப்டாப் இதிலிருந்து வரக்கூடிய ப்ளூ ரேலால் கண்கள் பாதிப்பு அதிகமாக ஏற்படும். இந்த கண்ணுக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் கண் பார்வை திறனை அதிகரிக்கக்கூடிய கர்டினா என்ன சொல்லக்கூடிய வைட்டமின் ஏ சத்து இதில் அதிகமாக இருக்குது. இந்த வைட்டமின் ஏ ஆனது கண் பார்வையை அதிகரிக்கும். அதே போல் கண்ணில் ஏற்படக்கூடிய கேட்ராக் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையும் குணப்படுத்தும். யாரெல்லாம் கண்ணாடி போடுறீங்களோ, யாரெல்லாம் தொடர்ந்து அதிக நேரம் மொபைலையும் டிவியையும் சிஸ்டத்தையும் பார்க்கக்கூடிய வேலை செய்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்ணில் எரிச்சல் ஏற்படும், அவங்களுக்கெல்லாம் கண்ணில் சில அலர்ஜிகள் வரும். இது போல் நெல்லிக்காவை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா கண் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் சரியாகும். மேலும் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் சிவப்பு, கண் எரிச்சல் இவை அனைத்தும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காவில் உண்டு. கண்ணாடி போட்டுட்டு இருக்கவங்க எல்லாருமே நெல்லிக்காவை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வருவதன் மூலம் கிட்ட பார்வை, தூர பார்வை நிச்சயமாக சரியாகும். நாற்பது வயதுக்கு பிறகும் நீங்கள் கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுறது எந்த அளவுக்கு மன உளைச்சலை உண்டாக்கும், அந்த பிரச்சனையும் சரியாகும். நீங்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண் சார்ந்த பிரச்சனை முற்றிலுமாக சரியாகும்.
ஆறாவது நன்மையாக நெல்லிக்காவை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னா நம்முடைய உடல் எடை சீராக இருக்கும். இரத்தத்தில் அதிக கொலஸ்ட்ராலை கலக்க விடாமல் இது தடுக்கும். நெல்லிக்காவில் அன்சாலிபிள் ஃபைபர் இருக்குது. இது சாப்பிட்ட உடனே உணவில் இருக்கக்கூடிய கொழுப்பை குடல் உறிஞ்சாமல் இருப்பதை இது கட்டுப்படுத்துகிறது. இதனால் இரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்காமல் இது தடுக்கும். மேலும் இரத்த குழாயில் கொழுப்பு ஃபார்ம் ஆகாமல் இருக்க இது தடுக்கும். இரத்த குழாயில் கொழுப்பு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பிளாக் வரும். இதனால் மாரடைப்பு ஏற்படும். இரத்த குழாயில் இரத்தம் சீராக ஓடுவதற்கும் இதயம் சீராக இயங்குவதற்கும் இது பேருதவியாக இருக்குது. இதனால் மாரடைப்பு ஏற்படாமல் வண்ணமும் உடம்பில் கொழுப்பு சேராமலும் இது தடுக்கிறது. ஏழாவது நன்மையாக குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய முதன்மையான பிரச்சனை சளி இருமல். இதுபோல் சளி இருமல் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நெல்லிக்காவை தினமும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வைட்டமின் சி அதிகரிக்கும். இயற்கையாகவே நேச்சுரல் இம்யூனிட்டி சிஸ்டம் அதிகரிக்கும். இதனால் சளி, ஜலதோஷம், இருமல் இதெல்லாம் வராது. மேலும் சில குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். வேறு ஏதாவது குழந்தைகளுக்கு ஜுரம் வந்தாலும் சரி, சளி இருமல் வந்தாலும் சரி, அவங்களுக்கு சுலபமாக தொத்திக்கும். இதுபோல் இருக்கக்கூடிய குழந்தைகளும் தொடர்ந்து நெல்லிக்காய் சாப்பிடுவதன் மூலம் சளி, இருமல், ஜுரம் எதுவும் வராமல் காக்க முடியும். நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காயில் உண்டு. எட்டாவது நன்மையாக நெல்லிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் இளம் வயதிலே ஒரு சிலர் பார்க்க முதுமையான ஒரு தோற்றம் இருக்கும். தோலில் அதிகமாக சுருக்கம் இருக்கும். அது ஏற்படாத வண்ணம் இது தடுக்கும். காரணம் என்னென்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது, பி காம்ப்ளெக்ஸ் சத்து அதிகமாக இருக்குது. இதனால் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும். மேலும் உடல் செல்கள் சேதமாகாமல் இருக்க இது உதவியாக இருக்கும். செல்கள் எளிதில் சேதமாகாமல் இருந்துச்சு அப்படின்னா முதுமை வயதானாலும் இளமையான தோற்றம் இருக்கும். செல்கள் அதிகமாக சேதமாயிடுச்சு அப்படின்னா இளம் வயதிலே முதுமையான ஒரு தோற்றம் ஏற்படும். இதுபோல் தோற்றத்தை ஏற்படுத்தாத ஸ்கின் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனை குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த நெல்லிக்காயில் உண்டு. தொடர்ந்து நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இது குணமாக்கும். ஒன்பதாவது நன்மையாக நம்ம எலும்புகளை வலுவாக்கும். எலும்பு உறுதியாக இருக்கவும் எலும்புக்கு தேவையான கால்சியம் சத்து எலும்புகள் உறிஞ்ச இந்த வைட்டமின் சி சத்து அவசியமாக தேவைப்படுது. இந்த நெல்லிக்காயை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு வலி இது போல் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அந்த பிரச்சனையை குணப்படுத்தக்கூடிய கால்சியம் சத்து இந்த நெல்லிக்காயில் அதிகம் உள்ளதால் எலும்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வு இந்த நெல்லிக்காய் உணவு. பத்தாவது நன்மையாக நாட்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய வல்லமை ஆற்றல் இந்த நெல்லிக்காய்க்கு உண்டு. சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், ஆஸ்துமா, இருதய பிரச்சனை, கேன்சர், ஒபிசிட்டி இது போல் பல்வேறு விதமான பிரச்சனைகளை தடுப்பதற்கு இந்த நெல்லிக்காயை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடலாம்.
தேனில் ஊற வச்சு நெல்லிக்காவை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் மிக சிறந்ததாக கருதப்படுது. அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் காட்டு நெல்லிக்காவை பறித்து நீங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். அந்த ஜூஸில் தேன் கலந்து சாப்பிட்லாம். இல்லை நெல்லிக்காய் கேண்டி அப்படின்னு விற்கிறாங்க, நெல்லிக்காய் மிட்டாயின்னு, அதையும் நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். நெல்லிக்காவை நீங்கள் எந்த வகையில் சாப்பிட்டாலும் நமக்கு இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.